அனைவருக்கும் ஆனந்தமான இறை வணக்கம். ஆனந்தம் மலரட்டும், ஆனந்த ஒளி பரவட்டும். ஆன்மீக சிவசொந்தங்களே, 2/5/2024 சித்திரை 19 வியாழக்கிழமை ரொம்ப ரொம்ப சக்தி வாய்ந்த நாள். ஏன்னா அன்று 3 நட்சத்திரங்கள் ஒரே நாளில் சஞ்சரிக்கின்றது. அதை போல 3 திதிகள் ஒரே நாளில் சந்திக்குது. அவ்வளோ அற்புதமான நாள். அன்று அதிகாலை 12:28 வரை திருவோண நட்சத்திரம், இரவு 11 மணி வரை அவிட்ட நட்சத்திரம், அதன் பின்பு சதய நட்சத்திரம். அன்று அதிகாலை 1:09 வரை அஷ்டமி திதி, இரவு 10:57 வரை நவமி திதி, அதன் பின்பு தசமி திதி. எவ்வளோ அற்புதமான நாள் பாருங்க. ரொம்ப அபூர்வமான சக்தி வாய்ந்த நாள். இறையருளை நீங்கள் இந்த பிரபஞ்சத்திடமிருந்து பெற்றுக்கொள்ளலாம். அவ்வளோ அற்புதமான நாள். அது என்னன்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி ஒரு தகவல். அன்பு சொந்தங்களே, அட்சய திருதியை வரப்போகுது. நமது அறக்கட்டளை ஒவ்வொரு வருடமும் அட்சய திருதிக்கு மிக சிறப்பான ஒரு விஷயம் பண்ணுவோம். அந்த வகையில் இந்த வருடம் அட்சய திருதிக்காக பல நாட்களாக 108 மூலிகைகளை நாங்களே வளர்த்து அதை முறையாக காப்பு கட்டி சாபம் நீக்கி எடுத்து, இந்த 108 மூலிகையுமே வந்து பார்த்தீங்கன்னா சொர்ண வசியத்தை ஏற்படுத்தக்கூடிய மூலிகை, லக்ஷ்மி தேவியின் வசியத்தை தரக்கூடிய மூலிகை. அவ்வளோ அற்புதமான மூலிகையை காப்பு கட்டி எடுத்து அதை சரிவிகிதத்தில் கலந்து அட்சய திருதியை முன்னிட்டு ஒரு வெள்ளி நாணயத்துடன் இந்த மூலிகை தூபத்தை தர இருக்கின்றோம். 1/4 கிலோ, அரை கிலோ, 1 கிலோ பாக்கெட்டுகளில் கிடைக்கும். இந்த தூபத்தை நீங்கள் அட்சய திருதியை நாளில் இருந்து அல்லது ஏதாவது ஒரு வெள்ளிக்கிழமை நாள்ல இருந்து உங்கள் வீட்டில் தூபம் போட ஆரம்பிக்கணும். தினமும் சாம்பிராணியோடு கலந்து தூபம் போடணும். இந்த தூபம் தீரத்துக்குள்ளேயே நிச்சயமா உங்க குடும்பத்துக்கு நல்லது நடக்கும். சொர்ண வசியம் ஏற்படும், பணவசியம் ஏற்படும். இந்த தூபம் உங்களுக்கு தேவைன்னா என்னுடைய வாட்ஸ்அப் நம்பருக்கு தொடர்பு கொண்டு பதிவு செய்து கொள்ளுங்கள். 2/5/2024 அன்று உங்கள் வீட்டின் அருகில் இருக்கக்கூடிய நவ கிரகம் இருக்கும் ஆலயத்திற்கு சென்று குரு பகவானுக்கு நெய் தீபம் ஒன்று ஏற்றினால் உங்களுக்கு அற்புதமான சக்தி கிடைக்கும். அல்லது உங்கள் வீட்டின் அருகில் இருக்கக்கூடிய பெருமாள் ஆலயத்திற்கு சென்று துளசி மாலை வாங்கி இறைவனுக்கு அணிவித்து தரிசனம் செய்தால் நல்லது நடக்கும். அல்லது உங்கள் வீட்டின் அருகில் இருக்கக்கூடிய ஆஞ்சநேயர் ஆலயம் சென்று அந்த ஆஞ்சநேயருக்கு வெண்ணெய் வாங்கி ஆஞ்சநேயருக்கு சாற்றி வழிபாடு செய்தால் உங்கள் குடும்பத்துக்கு நல்லது நடக்கும். அல்லது உங்க வீட்டின் அருகில் இருக்கக்கூடிய முருகப்பெருமான் ஆலயம் சென்று அந்த முருகப்பெருமான் ஆலயத்திற்கு விபூதி தானம் செஞ்சீங்கன்னா அற்புதமான நல்ல விஷயம் நடக்கும். வீட்டில் என்ன செய்ய வேண்டும் என்று சொன்னால், பிரம்ம முகூர்த்த நேரத்தில் எழுந்து குளித்துவிட்டு வடக்கு திசை நோக்கி ஒரு நெய் தீபம் ஏற்றி வையுங்கள். ரொம்ப அற்புதமா இருக்கும். அன்று நேரம் கிடைக்கும் போதெல்லாம் ஓம் சக்தி ஓம் என்று 108 முறை பூஜை அறையில் நின்று சொல்லுங்கள், நல்லது நடக்கும். அன்று மாலை உங்கள் வீட்டு பூஜை அறையில் 3 தீபங்கள், மூன்றும் நல்லெண்ணெய் தீபமாக இருக்கலாம் அல்லது மூன்றும் நெய் தீபமாக இருக்கலாம். 3 தீபங்களை ஒரே நேர்கோட்டில் வடக்கு அல்லது கிழக்கு திசை நோக்கி ஏற்றி உங்க வீட்டில் சாம்பிராணி தூபம் காட்டுங்க. சாம்பிராணி தூபம் காட்டி இறைவனுக்கு ஏதேனும் நெய்வேத்தியம் வைத்து இறை வழிபாடு செய்யணும். 3 தீபம் ஏற்றி 7 அற்புதமான விஷயங்கள் சொல்லியிருக்கேன். இதுல எதை உங்களால் செய்ய முடியுமோ 2ஆம் தேதி செய்து பயன்பெறுங்கள். அற்புதமான சக்தியை பெற்று ஆனந்தமாய் வாழுங்கள். அன்பு சொந்தங்களே, குலதெய்வ உபாசனை முதல் முறையாக வாட்ஸ்அப்பில் ஒரு குழு அமைத்து குலதெய்வ உபாசனை மற்றும் நவகிரக உபாசனை என்ற 2 அற்புதமான வாட்ஸ்அப் பயிற்சிகளை தரப்போறேன். விவரங்கள் தெரிய வாட்ஸ்அப் எண்ணில் தொடர்பு கொள்ளுங்கள். மீண்டும் அடுத்த ஒரு ஆன்மீக தகவலோடு சந்திக்கிறேன். ஆனந்தம் மலரட்டும், ஆனந்த ஒளி பரவட்டும்.